டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சலால் பாதிக்கப்படுபவர்கள் அதிகளவில் பாடசாலை மாணவர்களாக காணப்படுகின்றனர். இது மிகவும் அவதானத்துக்குரிய ஒரு நிலைமையாகும். ஆகவே பாடசாலை மாணவர்கள் காய்ச்சல் அல்லது அதற்கான அறிகுறிகள் ஏற்படும் போது நாம் விரைந்து நடவடிக்கை எடுப்பது அவசியமாக காணப்படுகிறது. டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சல் நோய்களை ஏற்படுத்தும் நுளம்புகள் எவ்வாறு பரவுகின்றன? பாடசாலை மாணவர்கள் ஏன் அதிக அளவில் இவற்றினால் பாதிக்கப்படுகின்றனர்? காய்ச்சல் ஏற்பட்ட மாணவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? பாடசாலை சூழலில் நுளம்புகள் பெருகுவதை எவ்வாறு தடுக்கலாம்? இந்த கேள்விக்கான பதில்களோடு இணைகின்றார் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர் Dr. Anfas Farook.
தற்பொழுது டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சல்கள் பரவிக்கொண்டிருக்கின்றன. எனவே நாட்டில் பெரும்பாலானவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இலங்கையின் அண்மைய தரவுகளின் அடிப்படையில் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் இந்த நோயின் தாக்கம் அதிகரித்திருப்பதாக அறிய கிடைத்திருக்கின்றது. இது ஒரு புதினமான விடயமாக கருத முடியாது. ஏனென்று சொன்னால் சிக்குன்குனியா காய்ச்சல் அதே போன்று டெங்கு காய்ச்சல்களை ஏற்படுத்துகின்றது ஒரு நுளம்பு, ஈடிஸ் வகை அல்லது ஈடிஸ் அல்போபிக்டஸ், ஈடிஸ் இஜிப்டிஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு வகை நுளம்பு காரணமாகத்தான் இந்த காய்ச்சல்கள் ஏற்படுகின்றது. இவைகள் பகலில் தான் உலா வருகின்றன. பகல் நேரத்தில் வெளிச்சம் காணப்படுகின்ற நேரத்தில் தான் இந்த நுளம்புகளின் கடி காணப்படுகின்றது. எனவே பகல் காலத்தில் கடிக்கின்ற நுளம்புகளால் தான் பெரும்பாலும் இந்த டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சல்கள் ஏற்படுகின்றன. எனவே இந்த பாடசாலை செல்கின்ற சிறார்கள் பெரும்பாலான நேரம் தங்களுடைய பகல் காலங்கள் பாடசாலை வளாகத்தில் தான் அல்லது தனியார் வகுப்புகளில் தான் இவர்களுடைய நேரங்களை கடத்துகின்றனர். எனவே இந்த பாடசாலை சுற்றுச்சூழல்கள் தொடர்பாக பாடசாலை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்கள், மாணவர்கள் முறையாக தங்களுடைய கவனங்களை எடுத்து நடக்க வேண்டும். பாடசாலை அபிவிருத்தி சங்கங்கள் கூட இது தொடர்பாக தங்களுடைய அவதானங்களை மேற்கொள்ள வேண்டும். பாடசாலையில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒரு நேரத்தில் கல்வி பயிர்கின்றார்கள். அவர்கள் வெளியேற்றுகின்ற கழிவுகள் பொலித்தீன் பைகளாக இருக்கலாம், குப்பை கூலங்களாக இருக்கலாம், அல்லது பாடசாலைகளில் வகுப்புகளில் வைத்திருக்கின்ற பூச்சாடிகளாக இருக்கலாம். அதே போன்று மலசல கூடங்கள், பாடசாலை கூரைகளில் காணப்படுகின்ற நீர் வழிந்தோடுவதற்கு தடையாக அடைப்பு ஏற்பட்டிருக்கின்ற பீலிகளாக இருக்கலாம். இவ்வாறு பல இடங்களில் பாடசாலை சுற்றுப்புற சூழலில் இந்த டெங்கு நுளம்புகள் பெருகுவதற்கான, இந்த சிக்கன்குனியாவை ஏற்படுத்துகின்ற நுளம்புகள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே காணப்படுகின்றது. நோய் இருக்கின்ற ஒரு நபரை ஏடிஸ் வகை நுளம்பு குற்றி அந்த நுளம்பு பிறிதொரு நபரை குற்றுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய் ஒருவரிலிருந்து மற்றொருவருக்கு கடத்தப்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. எனவே பாடசாலைக்கு எங்களுடைய மாணவர்களை அனுப்புகின்ற விடயங்கள் தொடர்பாகவும் பெற்றோர்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் காய்ச்சலுடன் உங்களுடைய பிள்ளையை அனுப்புகின்ற சந்தர்ப்பங்களில் அதன் மூலமாக அவரிலிருந்து மற்றொருவருக்கும் இது கடத்தப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. இந்த விடயத்தில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள் அனைவரும் அனைவருக்கும் பங்கு காணப்படுகின்றது. பாடசாலை சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். நீர் தேங்கக்கூடிய இடங்கள் தொடர்பாக அவதானமாக இருந்து சிரமதானங்கள் மேற்கொண்டு அவற்றை அளிக்கின்ற நடவடிக்கைகளை கட்டாயம் இந்த பாடசாலை நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும். இந்த பிரேக்கிங் the chain என்று சொல்கின்றோம். நுளம்புகளை நீங்கள் கட்டுப்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் இலகுவாக கட்டுப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம். ஏனென்று சொன்னால் சுத்தமாக நீர் தேங்கக்கூடிய இடங்களை நாங்கள் இலகுவாக தேடி அறிந்து அழித்து விடலாம். எனவே இவ்வாறான நடைமுறைகளை கையாள்வதன் மூலமாக பாடசாலை சுற்றுச்சூழலில் இந்த நோய்கள் பெருக்கமடைகின்ற விதத்திலிருந்து இந்த நோய்களிலிருந்து மாணவர்களையும் இந்த சமூகத்தையும் பாதுகாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு நுளம்பு பெருகக்கூடிய இடத்திலிருந்து சுமார் 300 தொடக்கம் 500 மீட்டர் வரையிலான ஒரு சுற்றளவுக்கு அந்த நுளம்பினால் பறந்து திரியக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே பாடசாலை சூழலை சுற்றி இருக்கின்ற வீடுகள் அல்லது நுளம்புகள் பெருக்கக்கூடிய பாடசாலைகளாக இருக்கலாம் அல்லது வீடுகளாக இருக்கலாம். இந்த நுளம்புகள் பெருகுகின்ற இடத்திலிருந்து சுமார் 500 மீட்டர் அளவு சுற்றளவு பகுதியில் இந்த நுளம்புகளுடைய தாக்கம் இருக்கின்றது. அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சிக்குன்குனியா மற்றும் டெங்கு நோயிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் இலகுவாகவே காணப்படுகின்றது.
நுளம்பினால் பரவக்கூடிய நோய்கள் மற்றும் வைரஸ் நோய்கள் தொடர்பில் மக்களுக்கு ஒரு முறையான தெளிவூட்டலை வழங்குவதற்காக பல்வேறு பயனுள்ள தகவல்களை இந்த வாரம் உங்களுக்காக மக்கள் குரல் வாயிலாக நாம் வழங்கி வருகின்றோம். இது தொடர்பில் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு நாளையும் கொண்டு வருவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். மக்கள் குரல் பகுதியினை நாளைய நாளிலும் எதிர்பாருங்கள்.